எலெக்ஷன் டைம்ல அரசியல்வாதிகள் சவால் விடும்போது ஒரு விஷயத்த காமனா சொல்லுவாங்க, என்னை எதிர்த்து ஜெயிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல டெபாசிட் வாங்குறியா பாருப்பா நீ அப்படின்னு சவால் விட்டுப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னப்பா இந்த கட்சி பத்து இடத்துல டெபாசிட் போயிடுச்சாமே, என்ன இந்த கேண்டிடேட் இது இந்த முறையும் டெபாசிட் போயிடுச்சா இவருக்கு அப்படின்னு இந்த டெபாசிட்டுங்கிற வார்த்தையை அடிக்கடி கேட்போம். டெபாசிட்னா பணம் கட்டுற அந்த விஷயம் தான். அப்போ நம்ம கிட்ட காசு வாங்கி தான் எலெக்ஷனே நடத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் சில பேருக்கு இருக்கலாம். அது என்னதான்ப்பா டெபாசிட் இழக்கிறது, டெபாசிட் போச்சுன்னு சொல்றாங்களே, என்ன விஷயம் இது அப்படின்னு கேட்டா ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நம்ம இந்தியாவில் எலெக்ஷன் கமிஷன் தேர்தலை நடத்துறதுக்கு People Representation Act nineteen fifty one படி மக்களவை தேர்தலில் ஒரு பொது வேட்பாளர் போட்டியிடணும் அப்படின்னா அவர் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் டெபாசிட்டாக கட்டணும். பட்டியல் பிரிவு இல்லை பழங்குடியினர் பிரிவை சேர்ந்தவராக இருந்தால் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டெபாசிட்டாக கட்டணும். இதுவே அசம்பிளி எலெக்ஷன் அப்படின்னா பொது பிரிவினர் ஐயாயிரம் ரூபாயும் பட்டியல் அல்லது பழங்குடியினர் அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும் டெபாசிட்டாக கட்டணும். இது வந்து ஆக்சுவலாக ரீஃபண்டபிள் டெபாசிட் தான். ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு தேர்தலில் பதிவாகக்கூடிய வாக்குகளில் ஆறில் ஒரு சதவீத வாக்குகளையாவது ஒரு வேட்பாளர் வாங்கிட்டாருன்னா அவர் கட்டின பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. ஆறில் ஒன்றுனா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு நம்பர் சொல்றேன் நான். ஒரு தொகுதியில் ரெண்டு லட்சம் வாக்குகள் பதிவாகுதுன்னு வச்சுப்போமே, அதுல ஆறில் ஒன்று அப்படின்னா முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை ஒரு வேட்பாளர் வாங்கிட்டாருன்னா அவர் கட்டின டெபாசிட் பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு வேட்பாளர் நிற்கிறாருன்னு வைங்களேன், அவர் அந்த ஆறில் ஒரு பங்கு ஓட்டை வாங்கிட்டார் அப்படின்னா அவர் பொது வேட்பாளராக இருக்கிற பட்சத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் எலெக்ஷன் கமிஷன்ல டெபாசிட்டா கட்டியிருப்பார், செக்யூரிட்டி டெபாசிட்டா. அவர் நான் சொன்ன இந்த வாக்குகளை வாங்கிட்டார் அப்படின்னா அந்த பணத்தை அவர் திரும்ப வாங்கிக்கலாம். ஆனால் அந்த வாக்குகளை வாங்க தவறுகிற பட்சத்தில் அந்த பணம் அவருக்கு திரும்ப கிடைக்காது. என்னங்க இது, ஒரு ஜனநாயக நாட்டில் எலெக்ஷன்ல நிற்கிறோம், அதுக்கும் நம்ம காசை கொடுக்கணுமா? தோத்துட்டா என்னங்க பண்றது, எல்லாரும் ஜெயிச்சிட்டேவா இருக்காங்க அப்படின்னு கேட்டா, எதுக்காக எலெக்ஷன் கமிஷன் இப்படி ஒரு ரூலை கொண்டு வந்தாங்கன்னா, மக்களிடம் இருந்தோ இல்லை எலெக்ஷன்ல நிற்கிறவங்க கிட்ட இருந்தோ பணத்தை வாங்கணுங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட எண்ணம் கிடையாது. இந்த எலெக்ஷன் ப்ராசஸை சீரியஸாக எடுத்துக்கணும். இப்போவே நிறைய பேர் நம்ம பார்க்கணும்ல, ஏதாவது ஒரு பிரபலமான ஒரு நடிகரோ இல்லை பெரிய தலைவரோ நிற்கக்கூடிய தொகுதியில் ஆளாளுக்கு வேட்புமனு போடுவாங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. அவங்களோட நோக்கம் வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது கிடையாது, ஒரு விளம்பரம் வேணுன்றதுக்காக பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக பண்ணுவாங்க. சில பேர் பூத் ஏஜென்ட் எல்லாம் உள்ள நிறைய அனுப்பணும்னு சொல்லி ஒரு சில கட்சிகளே வந்து சுயேட்சையா சில பேரை போடுவாங்க. இந்த மாதிரியான விதிகள்லாம் இருக்கு. இப்போ நம்ம டெபாசிட் கட்டணும்னு ஒரு ரூலை வச்சுமே இவ்வளவு பேர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தலில் நிற்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்து ஓட்டு தான் தன்னால் வாங்க முடியும்னு நினைச்சாலும் அவர் தேர்தலில் நிற்கலாம். அதுக்கு நம்ம நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் எல்லா உரிமைகளையும் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஒரு தேர்தல் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ப்ராசஸ், எத்தனை ஆயிரம் பேர் இதில் வேலை செய்கிறாங்க, இது எத்தனை நாட்களுக்கு அந்த தேர்தல் நடத்திய விதிமுறைகளை அமல்படுத்துகிறாங்க, எவ்வளவு பணம் அதுக்கு செலவுப்படுது, பாதுகாப்புக்காக எவ்வளவு பேர் அங்கே கொண்டு வராங்க. ஸோ இந்த ப்ராசஸை யாருமே வந்து அலட்சியமாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு குறைந்தபட்ச விதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இப்போ இந்த மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க பார்க்கும்போது சுமார் எண்பத்தி ஆறு சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. வேட்பாளராக போட்டியிட்டவர்கள் சுயேட்சைகளாக இருக்கலாம், இல்லை அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இவ்வளோ பேர் வந்து அவங்க கட்டின டெபாசிட் தொகையை இழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இது தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரத்தின்படி கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். சரி, இந்த பணத்தெல்லாம் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும் அப்படின்னா அதற்குன்று ஒரு நடைமுறை இருக்கு. இந்த பணத்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் மத்திய சென்னை தொகுதியில போட்டியிடுறாரு அப்படின்னா தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் அவருடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் போது அதற்கான பணத்தையும் கொடுத்திருப்பார். இப்போ அவர் டெபாசிட் இழந்துட்டார் அப்படின்னா அதை முறைப்படி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சிருவாங்க அரசாங்கத்தோடைய அனுமதியோடு. அடுத்த ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா இப்படி கலெக்ட் பண்ண எல்லா பணமும் இந்த தேர்தலை நடத்துவதற்காக செலவழிக்கப்படும்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடந்த தேர்தலில் பிரதான அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களே நிறைய பேர் டெபாசிட் இழந்திருக்காங்க. அதனுடைய புள்ளி விவரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். இந்த தேர்தலில் பாஜக போட்டியிட்ட தொகுதிகளில் பத்து தொகுதிகளில் பாஜகவின் வேட்பாளர்கள் டெபாசிட் தொகையை இழந்திருக்காங்க. அதே போல அதிமுக போட்டியிட்ட தொகுதிகளில் ஏழு இடங்களில் அதிமுகவின் ஏழு வேட்பாளர்கள் டெபாசிட் தொகையை இழந்திருக்காங்க. பாமக போட்டியிட்ட பத்து தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களுடைய டெபாசிட் தொகையை இழந்திருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிட்ட மூன்று தொகுதிகளிலுமே தங்களுடைய டெபாசிட் தொகையை இழந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுக்கு வாக்குகளை பெற்றிருந்தாலும் அவங்க போட்டியிட்ட பாண்டிச்சேரி உட்பட இந்த நாற்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் டெபாசிட் தொகையை இழந்திருக்காங்க. தேசிய அளவில் பார்க்கும்போது பகுஜன் சமாஜ் கட்சி நானூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள்ல தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க. அதுல ஏறத்தாழ தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வேட்பாளர்கள் தங்களுடைய டெபாசிட் தொகையை இழந்திருப்பதா தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரங்கள் சொல்லுது. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு சுயேட்சை வேட்பாளர் மட்டும் அவருடைய டெபாசிட் தொகையை காப்பாத்திட்டார். அவர் யார் தெரியுமா? முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்டாரு. அவர் பலாப்பழம் சின்னத்துல ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டாரு. அவர் மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது வாக்குகளை வாங்குறாரு. இது ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில பதிவான வாக்குகள்ல ஆறில் ஒரு சதவீதத்துக்கும் மேல இருப்பதனால அவருடைய டெபாசிட் தொகை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய முதல் மக்களவை தேர்தல் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலிலேயே நாற்பது சதவீதம் பேர் தேர்தலில் போட்டியிட்டவர்களில் டெபாசிட் தொகையை இழந்திருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதே போல கடந்த மக்களவைத் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தலில் போட்டியிட்டவர்களில் எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் டெபாசிட் தொகையை இழந்திருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் சொல்லுது. தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கு குறைந்தபட்ச டெபாசிட் தொகை அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் ஒரு விதியாக வச்சிருக்காங்க. இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தேர்தலில் எல்லோருமே அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு பண்ணணும், அது விளையாட்டுத்தனமாக பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தேர்தல் ஆணையம் இந்த விதிமுறையை வச்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.